மதிய சாப்பாட்டிற்கு பின் வெற்றிலை பாக்கை வாயில் மென்ற வாசலில் வந்தமர்ந்த சந்திரேசன் வீதியின் இருபுறமும் நோட்டமிட்டார். பின்பு வீட்டிற்குள் இருந்த சுவர் கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தார். அருகில் வந்து நின்ற மனைவி திலகவதியிடம், என்ன இன்னும் நம்ம ஜோசியரை காணவில்லையே என்று கேட்டார். அவர் கிராமத்து பக்கம் கொஞ்சம் மழை பெய்யுது போல, இருங்க பார்க்கறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு வருவார், நீங்க உள்ளே வந்து கொஞ்ச நாழி தூங்குங்க என்றாள் திலகவதி. வீட்டிற்குள் நுழைந்தவர் 20 வயதை தொட்டு கல்யாண கோலத்தில் தயாராகி நின்ற மகள் பிரேமாவை பார்த்தார். இவளின் கல்யாண பேச்சை ஆரம்பிக்கதான் தன் குடும்பத்து ஜோசியரை இன்று மதியம் வர சொல்லியிருந்தார். சுந்தரேசன் திலகவதி தம்பதிக்கு ஒரே மகள், ஒரே வாரிசு இந்த பிரேமா மட்டும்தான். அவளின் திருமணத்தை இனிதே நடத்தி வைத்து பேரப்பிள்ளைகளை கையில் எடுத்து கொஞ்சும் நாட்களை தம்பதியினர் வெகு நாட்களாகவே எதிர்நோக்கி கனவு கண்டு கொண்டிருந்தனர். கனவை நிஜமாக்கிக் கொள்ள இன்றுதான் முதற்கட்ட முயற்சி. ஒரு மணி நேரம் கழித்து குடையை மடக்கியவாறு நலம் விசாரித்து கொண்டே வீட்டிற்குள் நுழைந்தார் ஜோசியர். அங்கிருந்து கிளம்புறச்ச இந்த பக்கம் பார்த்தா மழை இல்லை, ஆனால் இங்கே வந்து இறங்கியதும் இங்கே மழை, ஆனால் அந்த பக்கம் இல்லை. ஆக இன்னைக்கு மழை என்னை துரத்தும்னு முடிவோடு தான் பெய்யுது போங்க என்று கலகலவென்று சிரித்தார். மற்றவர்களையும் சிரிக்க வைத்தார். மற்றவர்களை எப்படியேனும் சிரிக்க வைப்பதை ஒரு கலையாக கொண்டிருந்தார். சில நிமிடங்கள் கழித்து பிரேமாவின் கல்யாண விஷயத்திற்கு வந்தார். ஜோசியர் பிரேமாவின் ஜாதகத்தை ஆராய ஆரம்பித்தார். அவர் முகத்தில் பல கோடுகள் அவ்வப்பொழுது தோன்றி மறைந்தன. கையில் கொண்டு வந்திருந்த பல புத்தகங்களை புரட்டி படித்தார். பிரேமாவின் கை ரேகையையும் சில நிமிடங்கள் ஆராய்ந்தார். அவர் முகம் வியர்த்து கொண்டு வருவதை கவனித்த சந்திரேசன் ஜோசியரின் கைகளை பற்றி கொண்டு என்னாச்சு என்று வினவினார். ஜோசியர் பிரேமாவை பார்த்து, கொஞ்சம் மோர் கொண்டு வருவியா என்று கேட்டவாறு அவளை உள்ளே அனுப்பிவிட்டு சந்திரேசனிடம், எனக்கே இவ்வளவு சங்கடமாயிருக்கு, உங்களை நினைச்சா என்று வார்த்தைகளை முடிக்காமல் பேசினார். சுந்தரேசரனுக்கும் திலகவதிக்கும் கதி கலங்கியது. நரம்புகள் உடலை அதிர வைக்க ஆரம்பித்தது. சொல்லுங்க ஜோசியர் ஐயா, அவ ஜாதகத்துல என்ன இருக்கு? பிரேமாவுக்கு கல்யாணம் நடக்காது, நடக்க சாத்தியமே இல்லை. அதோடு அவளுக்கு ஒரு மரணகண்டம் ஒன்று நெருங்கிடுச்சு, நிவர்த்தி கூட செய்ய முடியாது என்று தான் நினைக்கிறச்ச தன் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்க குலதெய்வத்தை நீங்க வேண்டிக்கங்க, அதை விட வேறு வழி எதுவும் இருக்குதா எனக்கு படலை. என்னை மன்னிச்சிடுங்க, நான் வரேன். பிரேமா மோர் கொண்டு வருவதற்குள் அவள் முகத்தை பார்க்க கூட பயந்தவராக அவசரம் அவசரமாக வெளியேறி போனார் ஜோசியர். தன் தொழிலில் ஒரு தவறு நிகழ்ந்து விட்டதாக அவர் மனம் அவரை குற்றம் சாட்டியது. கையில் மோருடன் திரும்பிய பிரேமா ஜோசியர் காணாததையும் பேயறைந்தார் போல் நின்றிருந்த பெற்றோர்களையும் கண்டு புரியாமல் முழித்தாள்.
அவளுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் பெற்றோர்கள் சங்கடப்பட்டனர். சந்திரேசன் மனதில் ஏற்பட்ட கலக்கங்களை ஒரு புறம் தள்ளிவிட்டு நடக்க வேண்டியது என்ன என்று தீவிரமாக யோசிக்க ஆரம்பித்தார். அன்று மாலையிலே கொஞ்ச தூரத்தில் இருந்த டவுனில் பிரசித்தி பெற்ற ஒரு மலையாள ஜோசியரிடம் பிரேமாவின் ஜாதகத்தை காட்டினார். அந்த மலையாள ஜோசியரும் அதேபோல் சொன்னதும் எரிகிற தீயில் எண்ணெய் ஊற்றியது போல் அவர் மனம் மேலும் பதறியது. அன்றைய தினம்தான் என் ஆத்தா என் மனக்கண் முன் தோன்றி நான் பிரேமா என்பவளை கொல்ல வேண்டும் என்று கூறி பிரேமாவின் உருவத்தையும் ஆத்தாவிடம் இருந்த பாக்கெட் டிவியில் எனக்கு காண்பித்தாள். வெகு நாட்களாக யாரையும் பதம் பார்க்காமல் கொல்லாமல் மறைவிடத்தில் வாழ்ந்து வந்த எனக்கு தீனி கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியில் துள்ளலானேன். பிரேமாவின் உருவத்தை என் உடலுக்குள் இருந்த கணினியில் பதிவு செய்து கொண்டு அவளை வேட்டையாட இதோ கிளம்பிவிட்டேன். 2 நாட்கள் கழிந்திருக்கும். சுந்தரேசன் ஒரு முடிவுக்கு வந்தார். பிரேமாவை அழைத்து கொண்டு பட்டணத்துக்கு விரைந்தார். அங்கு ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில் அவளை காட்டி உடலில் என்ன கோளாறு இருக்கிறது, இனி என்னென்ன கோளாறுகள் வர வாய்ப்பு இருக்கிறது என்று கண்டு அறிவிக்கும்படி டாக்டரிடம் கேட்டுக்கொண்டார். டாக்டரும் பிரேமாவை முழுவதுமாக பரிசோதித்து 3 தினங்கள் கழித்து அவளுக்கு எந்த கோளாறும் இல்லை என்று கூறினார். சரி, இனி விபத்துகள் மூலம் அவளுக்கு ஏதாவது வருமோ என்று பயந்து பிரேமாவை வெகு ஜாக்கிரதையுடன் பார்த்து கொள்ள ஆரம்பித்தார். அவரும் திலகவதியும் மாறி மாறி பிரேமாவை 24 மணி நேரமும் ஒரு கைக்குழந்தையை பார்த்து கொள்வது போல பார்த்து கொண்டனர். குலதெய்வத்தையும் வேண்டிக் கொள்ள அன்று பக்கத்து ஊருக்கு சென்று எல்லாம் முடிந்து பஸ்ஸில் திரும்புகையில் எங்கே அவள், எங்கே அவள் என்று அலைந்து திரிந்து தேடிக்கொண்டிருந்த எனக்கு இதோ அவள் என் கண்ணில் பட்டு விட்டாள். அவளை பார்த்த மட்டிலேயே எனக்கு இருந்த நாடி நரம்புகள் அவளை தீர்த்து கட்டிவிட துடிதுடித்து ஆயத்தமானது. யார் கண்களிலும் படாதவாறு அதிவிரைவில் ஓடி அவளை நெருங்குகையில் பஸ்ஸில் ஏறி அமர்ந்த சுந்தரேசன் குடும்பத்தாரை நோக்கி ஒரு அழகான வாலிபன் வந்தான். முதலில் பிரேமாவை பார்த்து லேசாக புன்னகைத்து பிறகு சுந்தரேசனை பார்த்து அதே புன்னகையுடன் கைகூப்பி நமஸ்கரித்து அவர் கால்களை தொட்டு வணங்கி நிமிர்ந்தான். யார் இவன் என்று திருத்திருவன முழித்தார் சுந்தரேசன். நான் தான் மாமா பாபு. பாபு ஞாபகம் இல்லையா? 10 வருஷத்துக்கு முன்னால் ஒரு விபத்தில் என் அம்மா அப்பா செத்து அப்புறம் நான் என் சொந்த காலில் நின்று முயற்சிக்கிறேன்னு ஊரை விட்டு போய் சுந்தரேசன் கண்களில் நீர் மல்க கடந்ததை ஞாபகத்துக்கு கொண்டு வர, அட அந்த பாபுவா நீ என்று திலகவதியும் வாய் பிளந்தாள். சுந்தரேசன் அருகில் அமர்ந்த பாபு, மாமா உங்களை பார்க்கத்தான் வந்துக்கிட்டு இருக்கேன். நான் இப்போது லட்சாதிபதி ஆயிட்டேன். நான் உங்ககிட்ட தனியாக பேசணும். உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறேன் என்றான். சரி, அப்படியே செய்யலாம். நான் உங்கள் வீட்டில் தங்கலாமா? எனக்கு இப்போ யாரும் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். என்ன சொல்கிறீங்க? ஓகே தானே என்றான் பாபு. கவலைப்படாத பாபு, உனக்கு இனி நாங்கள் இருக்கோம். அதை கேட்ட பாபுவின் கண்களிலிருந்து நீர் சுரப்பதை சுந்தரேசன் அதிசயமாக பார்த்தார். இது என்ன தொட்ட குறை விட்ட குறையோ என்று ஆட்டவனை எண்ணினார்.
நானும் சுதாரித்து கொண்டு அவர்களுடன் பஸ்ஸில் பிரயாணம் செய்தேன். யாரும் அறியாதவாறு என் விஷ ஊசியை அவள் உடலில் ஏற்ற பலமுறை முயன்று தோல்வியடைந்தேன். அதற்குள் ஊர் வந்து சேர பஸ்ஸை விட்டு இறங்க வேண்டியதாயிற்று. சரி, இனி அவளை அவள் வீட்டிலேயே கவனித்துக் கொள்ளலாம் என்று என் வெறியை அடக்கி கொண்டேன். என் ஆத்தாவும் என் மனக்கண் முன் தோன்றி, நீ அவளை எப்படியும் கொள்வாய், கவலைப்படாதே என்றது. வீட்டை அடைந்ததும் பாபு தன் கடந்த 10 வருடகால வாழ்க்கையை பற்றி விவரமாக பேச ஆரம்பித்தான். தற்போது அவள் சிங்கப்பூரில் வேலை பார்த்து கொண்டிருப்பதாக கூறினான். சிங்கப்பூரிலிருந்து வாங்கி வந்திருந்த ஒரு சின்ன விளையாட்டு ரோபோட்டை இயக்கி வைத்து அனைவரையும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடித்தான். சரி, இப்போ என்ன விஷயமா இந்தியாவுக்கு வந்திருக்க? சுந்தரேசனின் மனதில் ஏற்கனவே ஒரு நப்பாசை துளிர் விட்டிருந்தது. இவன் எனக்கு மருமகன் ஆவானா என்று. அதை பற்றி தான் உங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொன்னேன். பாபு பிரேமாவை பார்த்தவாறு பேசினான். சுந்தரேசன் கண்ணசைக்க பிரேமா உள்ளே போனாள். மாமா, நீங்கள் நம்புவீர்களோ இல்லையோ, சின்ன வயசுல இருந்து பிரேமாவுக்கிட்ட எனக்கு ஒரு அதான் காதல். ஆனால் யார்கிட்டையும் சொல்லிக்கிட்டதில்லை. என் நண்பர்கள்கிட்ட கூட சொல்லியதில்லை. ஆனால் என் காதலை நானே நிறைவேற்றிக்கணும்னு எனக்கு ஒரு வெறித்தரமான ஆசை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையோடு தான் நல்லா படித்து வேலைக்கு போய் இப்போ கை நிறைய சம்பாதிக்கிறேன். என் ஆசை இப்போ நீங்கள் தான் நிறைவேற்றணும். பாபு தடால் என்று சுந்தரேசன் கால்களில் விழுந்தான். ஆனந்த கண்ணீர் என்பார்களே, அது சுந்தரேசனின் கண்களிலிருந்து தாரை தாரையாக வழிந்து ஓடியது. பாபுவை தூக்கி அணைத்து கொண்டார். இப்போதுதான் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வந்தோம், அதற்குள் இப்படி ஒரு நல்வழியை காட்டியுள்ளானே ஆண்டவன் என்று நினைத்து பனி போல் உருகி போனார். உடனேயே ஜோசியரை வர வைத்தார். உங்க ஜோசியத்துக்கு இந்த கல்யாணம் ஒரு சவால், சொல்லுங்க. இப்போ உடனேயே என்னைக்கு நல்ல முகூர்த்தம் இருக்கும்னு பார்த்து சொல்லுங்க என்று விறுவிறுப்புக்கு மாறியிருந்தார் சுந்தரேசன். பஞ்சாங்கத்தை பார்த்துவிட்டு சுந்தரேசனை முறைத்தார் ஜோசியர். நாளைக்கே நல்ல முகூர்த்தம் இருக்கு, அதை விட்டு அடுத்த மாசம்தான் என்றார். அப்போ நாளைக்கே என் பொம்முக்கும் பாபுவுக்கும் கல்யாணம். ஒரு வண்டியை வச்சு முக்கியமானவர்களுக்கு எல்லாம் நானே போய் சொல்லிவிட்டு வரேன். திலகா, நீ போய் பர்வதம், குப்புசாமி, கணேஷ், இன்னும் யார் யார்கிட்ட என்னென்ன பொறுப்பை ஒப்படைக்கணுமோ சொல்லிவிடு. சுந்தரேசன் இறக்கையில்லாத குறையாக பறக்க ஆரம்பித்தார். ஜோசியரை பொய்யாக்க போகும் திமிர் அவரை ஆட்கொண்டது. மறுபடியும் ஆத்தா தோன்றி பிரேமாவை, நீ கொல்வது என்பது சுலபமான விஷயம்தான், ஆனால் அதை அவளுக்கு கல்யாணம் ஆகும் முன்பே செய்ய வேண்டும், போ புறப்படு என்றதும் நான் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பித்ததும் பிரேமா வீட்டில் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பித்து விட்டது.
கூட்டம் என்றாலே எனக்கு பயங்கர அலர்ஜி. அப்படியும் பிரேமாவை அவ்வப்போது நெருங்கி கொண்டே இருந்தேன். அவ்வளோ கல்யாண கொண்டாட்டத்தில் மான் போல் துள்ளி துள்ளி ஓடிக்கொண்டிருந்தாள். எனக்கு எரிச்சல் அதிகரித்து கொண்டே வந்தது. மறுநாள் கல்யாண நாள். சுந்தரேசரின் வீடு ஒரே நாளில் கல்யாண மண்டபமாக மாறியிருந்தது. அவர் தன் பணபலத்தை எல்லாம் உபயோகித்து அந்த கிராமத்தையே அமர்க்களப்படுத்தி இருந்தார். சிங்கப்பூரிலிருந்து வாங்கி வந்திருந்த ரிமோட் கண்ட்ரோல் கார் மற்றும் சில விளையாட்டு பொம்மைகளை இயக்கி அந்த கிராம மக்கள் அனைவரையும் அசத்தி கொண்டிருந்தான் பாபு. அவன் கல்யாண மேடையில் அமர வேண்டிய நேரம் வந்ததும் அவைகளை ஒருவனிடம் ஒப்படைத்துவிட்டு பாபு சென்றான். காலை மணி 9 மணிக்கு முகூர்த்தம். சுந்தரேசன் தன் கனவு நிஜமாகி கொண்டு வருவதையும் ஜோசியம் பொய்யாகி கொண்டு வருவதையும் எண்ணி எண்ணி சந்தோஷப்பட்டார். நேரம் இப்போது முகூர்த்தத்தை நெருங்கி கொண்டிருந்தது. மணமேடையில் பாபுவின் அருகே வந்து அமர்ந்தாள் பிரேமா. பிறகு அவளுக்கு பின்னால் அவன் அருகில் அமர்ந்திருந்த ஒரு சிறுமி பிரேமாவின் இடுப்பில் கிள்ளி கிள்ளி விளையாட ஆரம்பித்தாள். அவள் இடுப்பு அழகு அச்சிறுமியை ஏதோ செய்ய தூண்டியது. ஆஹா, இதுதான் தக்க சமயம். கஜகஜவென்றிருந்த அந்த கூட்டத்திலும் நான் பிரேமாவை நோக்கி நகர ஆரம்பித்தேன். உன் உயிரை குடிக்காமல் என் ஜீவன் அடங்காது என்று வெறித்தனமாய் பாடிக்கொண்டே அவளை கொஞ்சம் கொஞ்சமாக அடைந்து விட்டேன். இனி அவள் உடலில் எங்கே என் விஷ ஊசியை ஏற்றுவது என்று ஆராய்ந்தேன். எனக்கு வசதியாக இருக்கும்படியாக யார் கண்ணிலும் படாதபடியாக அவளின் கீழ் முதுகு தண்டு எனக்கு தகுந்த இடம் என்று பட்டது. பிரேமாவை கிள்ளி கொண்டிருந்த அந்த சிறுமியின் பக்கம் வந்து, இதோ ஃபஸ்க் அம்மா என்று பிரேமா கொஞ்சம் சத்தத்தை அடக்கி அலறிவிட்டாள். பாபு அவளை பார்த்து புன்னகைத்தான். என்ன என்பது போல் கண்களால் வினவினான். திலகவதியும் அருகில் வந்து என்ன ஆச்சு என்று கேட்டாள். இவதான் அப்போ இருந்து இடுப்பில் கிள்ளிக்கொண்டே இருக்கா. இப்போ எதை வச்சு குத்தினாலோ தெரியல, ரொம்ப வலிக்குது. பிரேமா லேசா கண் கலங்கினாள். திலகவதி அந்த சிறுமியை அங்கிருந்து அகற்றினாள். தாலி கட்டும் நேரம் நெருங்கி கொண்டிருந்ததால் கிள்ளிய இடத்தை பார்க்கக்கூட நேரமில்லை. பிரேமாவும் வலியை அடக்கி கொண்டிருந்தாள். ஆனால் அவள் முதுகுத்தண்டில் இருந்து தலையை நோக்கி என்னவோ சுர்ரென்று கெட்டி மேளம் கெட்டி மேளம். பாபு தாலியுடன் பிரேமாவின் கழுத்தை நெருங்க வாயில் நுரை ததும்பி சாய்ந்தாள் பிரேமா. பதட்டமடைந்த கும்பல் கல்யாண மண்டபத்தை அதிர வைத்தது. என்ன ஆச்சு, எப்படி ஆச்சு என்று ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொண்டிருக்கையில் அதோ ஒரு விஷத்தேள் என்று ஒரு குரல் கத்தியது. பிரேமாவை கொட்டிவிட்டு தப்பித்து கொண்டிருந்த என்னை யாரோ பார்த்துவிட்டு அலற, இன்னொருவர் தன் காலணியுடன் என்னை துரத்தினார். என்னை கண்டு பயந்து நிறைய பேர் வழிவிட்டாலும் திடீரென்று என் மேல் ஒரு அடி விழ நான் துடிதுடித்து ஐயோ ஆத்தா என்று கத்தி செத்துப்போ செத்துப்போ செத்துப்போ. முதுகு தண்டிலிருந்து விஷம் ஏறி இருந்தாலும் அது கொடிய விஷம் என்பதாலும் பிரேமாவின் உயிர் சில நிமிடங்களிலேயே மணமேடையில் பிரிந்தது. விதியோ விதி என்று அனைவரும் தலைமேல் கை வைத்து கொண்டு முணுமுணுத்தனர். வந்திருந்த ஜோசியர் மண்டையில் அடித்து கொண்டவாறு சந்திரேஸ்வரனை பார்த்தார். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு விஷயம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஒரு நல்ல அருமையான கதையை கேட்கணுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.